Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம வீட்டில் காய்கறி எதுவுமே இல்லாத நேரம் சட்டுன்னு ரெடி பண்ணுற மாதிரி ஒரு tuvayal recipe தான் ஷேர் பண்ணியிருக்கேன். கூடவே என்னோடய YouTube channel salary எவ்வளோ வேணும்ல அப்டேட்டும் கொடுத்துருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு காய்கறியும் இல்லை, இருந்த பீன்ஸ் மட்டும்தான் இருந்துச்சு. அதை வச்சு ஒரு poriyal பண்ணிட்டேன் மத்தியானம் லஞ்சுக்கு. பொரியலை மட்டும் வச்சு சாப்பிட முடியாதுல்ல, அதனால சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்போ தான் தேங்காய் வீட்டில் இருக்குல்ல, அப்போ தேங்காயில் ஒரு tuvayal பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு tuvayal தான் பண்ணியிருந்தேன். இந்த tuvayal ரொம்ப ஈஸியாகவே பண்ணிடலாம். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருக்கும். ஃபஸ்ட்டே தேங்காய் எடுத்து துருவி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்திங்கன்னா இந்த சின்ன உள்ளி இருக்குல்ல, அதில் வந்து கொஞ்சம் நமக்கு தேவைப்படும், அதை வந்து நம்ம தோலை உரித்து எடுத்து வச்சிடலாம். பெரிய உள்ளி போட்டோன்னா அந்த அளவு டேஸ்ட் வந்து இருக்காது, சின்ன உள்ளி தான் ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த tuvayal செய்கிறதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அதில் வந்து இந்த சின்ன வெங்காயத்தை நல்லா போட்டு வதக்கி எடுத்துக்கிடணும். கூட அதே எண்ணெயிலேயே இந்த காஞ்ச மிளகா ஒரு அஞ்செண்ணம் போல் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூடவோ குறைச்சிக்கவோ செஞ்சுக்கலாம். காரம் கம்மியாக யூஸ் பண்ணுவேன், அதனால் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இதே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கிடணும். அப்புறமா ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து அதில் நம்ம வதக்கி வச்சுருந்த வெங்காயம் அப்புறம் காஞ்ச மிளகாய் இதை எல்லாத்தையும் அதில் சேர்த்துடலாம். அதுக்கு கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி, துருவி வச்சுருந்த தேங்காய் துருவல் இதையெல்லாம் சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக புளி, ஜீரகம், உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்தால் டேஸ்டான tuvayal வந்து ரெடி ஆயிரும். இந்த tuvayal சாதத்து கூட சாப்பிட்டா நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே கையோட கிச்சனையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டா கிச்சன் வேலை வந்து நமக்கு முடிஞ்சிடும். அதனால் கிச்சனை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். பாத்திரம் எல்லாம் சிங்கில் போட்டிருந்தேன், அதையெல்லாம் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஒருத்தங்க கமெண்டில் கேட்டிருந்தாங்க, அக்கா உங்களுக்கு யூடியூப்லேருந்து சேல்ரி வந்துச்சா, எவ்வளோ ரூபாய் சேல்ரி வருது அப்படின்னு எல்லாம் கேட்டிருந்தாங்க. நம்ம இந்த சேனல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து ஆரம்பிச்சிருந்தோம். அப்படியே ஆரம்பித்து கொஞ்சம் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் மினியேச்சர் cooking அதுதான் வந்து போட்டுட்டு இருந்தோம். அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவு வியூஸ் வந்து வந்துட்டு இருந்தது. அப்போ தான் நாங்கள் வீட்டு வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அதனால என்னால் கண்டினியூஸாக வந்து வீடியோஸ் வந்து அதில் அப்லோட் பண்ண முடியலை. அது என்ன ஆயிட்டுன்னா கொஞ்ச நாளையில் வியூஸ் வந்து ரொம்ப குறைஞ்சி போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு மூணு நாலு மாதம் கழித்து வந்து திரும்பவும் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ண ஆரம்பித்தோம். அப்போ பார்த்திங்கன்னா சுத்தமாக வியூஸே போகல. ஒரு வியூ ரெண்டு வியூ அதோட வந்து ஸ்டாப் ஆயிரும். அப்புறம் எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பிறகு என்ன பண்ணுவேன்னா மினியேச்சர் குக்கிங்கை ஸ்டாப் பண்ணிவிட்டு வேறு என்னெல்லாமோ எடுத்து போட்டு போட்டு பார்த்தோம், எதுவுமே வியூஸ் போகவே இல்லை. பிறகு தான் vlog மாதிரி போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் vlog வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். யூடியூப்லேருந்து சேலரி வாங்கணுன்னா நம்ம கொஞ்சம் ப்ராசஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணணும். அதுக்கு பார்த்திங்கன்னா நாலாயிரம் வாட்ச் அவர் வந்து வந்திருக்கணும், ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம சேனலுக்கு ரீச் ஆகிருக்கணும். நம்ம சேனல் பார்த்திங்கன்னா ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணிட்டோம். ஆனால் நாலாயிரம் வாட்ச் அவர் இன்னும் ரீச் பண்ணலை. நாலாயிரம் வாட்ச் அவர் வந்து ரீச் பண்ணுறதுக்கு அப்புறம் தான் மானிட்டைசேஷனுக்கு வந்து நம்ம அப்ளை பண்ண முடியும். அதுக்கு பிறகு தான் யூடியூப்லேருந்து நமக்கு வந்து ரூபா வரும். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருந்த வாட்ச் அவர் எல்லாமே வந்து குறைஞ்சி போயிடுச்சு. இப்போ புதுசாக வர வாட்ச் அவர் தான் ஆட் ஆகிட்டு இருக்குது.
நம்ம சேனல் இப்போ பார்த்திங்கன்னா கரண்டாக ஒரு ஒன் ஃபிஃப்டி ஹவர்ஸ் தான் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. இன்னும் நாலாயிரம் வாட்ச் ஹவர் ரீச் பண்ணுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியல. அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து சேல்ரி வந்து வர தொடங்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து நமக்கு எந்த ஒரு சேலரியும் வராது. நம்ம சேனல் மானிட்டைசேஷன் ஆச்சுன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் கொடுப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு அது தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மார்னிங்கே நல்ல வெயிலாக இருந்துச்சு. அதனால வீட்டில் அரிசியெல்லாம் தட்டி வைப்பேன். அந்த டப்பா, புளி வைக்கிற டப்பா, அப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளியெல்லாம் போட்டு வைக்கிற கூடை, இதையெல்லாம் வாஷ் பண்ணி வெயிலில் வந்து காய வச்சு எடுத்துடலான்னு சொல்லிட்டு அதையெல்லாம் வாஷ் பண்ணி வெயிலில் தான் காய வச்சுருந்தேன். அதெல்லாம் உணர்ந்துருச்சு. அதையும் எடுத்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. எங்கள் ஊரில் ரெண்டு நாளாக மழை பெய்யுதுன்னு சொன்னேன்ல, அதுக்கப்புறம் கார்டன் பக்கம் போகவே இல்லை. அதனால கார்டன் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லி போயிருந்தேன். அதுலேயும் அங்கே ஒரு ரோஜா செடி வச்சுருந்தேன். அது வந்து பூத்து எல்லாம் முடிஞ்சிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் கம்பு மட்டும்தான் நிற்கிது. இனி இதை அப்படியே விட்டோம்னா அது வந்து பூக்காது. அதனால இதை வந்து கட் பண்ணி விட்டுடலாம். ஒவ்வொரு தடவையும் பூவெல்லாம் பூத்து முடிஞ்ச பிறகு வந்து நம்ம கட் பண்ணி விட்டோம்னா அதில் புதுசாக வந்து தளிர் வந்து பூவெல்லாம் பூக்க ஆரம்பிக்கும். இது பார்த்தீங்கன்னா நாட்டு ரோஸ். இதே போல் இன்னொரு பெரிய செடி வந்து என்கிட்ட வீட்டுக்கு ஃப்ரண்டில் வந்து வச்சுருக்கேன். அந்த செடியில் மொட்டு பூவெல்லாம் இப்போவும் நிற்கிது. அதனால அதை வந்து பிறகு வந்து கட் பண்ணி விட்டுடலாம். இந்த ரோஜா செடிக்கு உரம் எல்லாம் வச்சு தண்ணி எல்லாம் விட்டோம்னா இனி அழகாக வந்துடும். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மிளகாய் செடி நிற்கிது. இது வந்து நாங்கள் வச்சது கிடையாது. ஒரு பெரிய த செடி இருந்துச்சு. அதுலேருந்து விற்று விழுந்து தானாக குருத்து வந்தது. இதுதான் அந்த செடி. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் காயெல்லாம் காய்க்க ஆரம்பிச்சிடுச்சு. மிளகாயை வந்து பழுத்து நிற்க அதையும் பறிச்சிடலாம். எங்கள் ஊரில் இதுக்கு பேர் வந்து காந்தாரி மிளகான்னு சொல்லுவோம். பார்க்க சின்னதாக தான் இருக்கும், ஆனால் காரம் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.